நபி இப்ராஹிம் அலைஹி வசல்லம் அவர்கள் பாலைவனத்தில் தனது கூடாரத்தில் பரிவாரங்களோடு அமர்ந்திருக்கிறார்கள். அப்போது கடும் வெயிலில் மேனியெல்லாம் புழுதி படிந்த நிலையில் ஒரு வயோதிகர் ஒட்டகத்தில் அமர்ந்தவராக கூடாரத்தை நெருங்கி குடிப்பதற்கு நீர் கேட்கிறார். நபி இப்ராஹிம் அலைஹி வசல்லம் அவர்கள் ஒரு குவளையில் நீர் கொடுக்கிறார்கள். நீரை பெற்றுக்கொண்ட முதியவர் முதலில் தனது ஒட்டகத்திற்கு நீர் புகட்டிவிட்டு சூரியனை வணங்கும் மதத்தினரான அவர் தண்ணீரை கைகளில் ஊற்றி சூரியனுக்கு அபிஷேகம் செய்கிறார். இதனைக் கண்ட நபி இப்ராஹிம் அலைஹி வசல்லம் அவர்கள் வயோதிகர் கையிலிருந்த தண்ணீர் குவளையை பறித்தெடுக்கிறார். அத்தோடு சூரியனுக்கு அபிஷேகம் பண்ணவா உனக்கு நீர் கொடுத்தேன் என அந்த கிழவரையும் கடிந்து கொள்கிறார். கை கெட்டியது வாய்க்கெட்டாத நிலையில் வயோதிகர் மனம் வெதும்புகிறார். அவ்வேளை அல்லாஹ் சுபஹானவத்தாலா வானவர் மீக்காயில் மூலம் நபி இபுராஹீமை கடிந்து கொள்கிறான். ஏ இபுராஹீமே, உமது செயலை நான் கண்டிக்கிறேன். இத்தனை வருட காலமாக நான் உணவும் நீரும் அந்த மனிதருக்கு கொடுத்து வருகிறேனே, அந்த மனிதர் சூரியனை வணங்குபவர் என்பதை நான் அறியாதவனென்றா நினைக்கிறீர்? எனது அருட்கொடைகளிலிருந்து அந்த மனிதருக்கு உமக்கு ஒரு மிடறு தண்ணீர் கொடுக்க முடியவில்லையே. அந்த மனிதரின் தயாள குணத்தை பார்த்தீரா? தான் தாகத்துடன் இருந்தும் முதலில் தன் ஒட்டகைக்கல்லவா நீர் புகட்டினார் என இறைவன் அறிவித்தான். உடன் நபி இப்ராஹிம் அலைஹி வசல்லம் அவர்கள் அந்த மனிதரிடம் மன்னிப்பு கோரி போதிய உணவும் நீரும் கொடுத்து வழியனுப்பி வைத்தார்கள். தன்னை வணங்குவர்களுக்கும் மற்றும் எல்லா ஜீவராசிகளுக்கும் பாரபட்சம் காட்டாது உணவு வழங்கும் வல்ல இறைவனிடம் நபியவர்கள் மன்னிப்பை வேண்டி நின்றார்கள். இத்தகைய மேலும் இஸ்லாமிய கதைகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் அன்பான விருப்பங்களை அனுப்பவும். அஸ்ஸலாமு அலைக்கும்.